பூலாங்குறிச்சியில் வேலைவாய்ப்பு முகாம் திறப்பு விழா இளைஞரின் புதிய முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு. தமிழ்நாடு திரையரங்க சங்க தலைவர் அபிராமி ராமநாதன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பூலாங்குறிச்சி கிராமத்தில் வசித்து வருபவர் கணேசன். இவர் சிறு வயதிலேயே தந்தையை இழந்த நிலையில் தாயின் அரவணைப்பில் மிகவும் சிரமப்பட்டு பட்டப்படிப்பு படித்துள்ளார். குடும்ப சூழ்நிலை கருதி அருகாமையில் உள்ள பொன்னமராவதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் தன்னை போல் வேலைவாய்ப்பை தேடித் திரியும் இளைஞர்களுக்கு அவர்கள் இருக்கும் பகுதியிலேயே நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பை ஏற்படுத்த வேண்டுமென்ற முயற்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதற்கான தேடலை துவங்கியுள்ளார். இதில் நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கண்ட கணேசன் தன் கிராம மக்களின் முழு ஆதரவோடு பூலாங்குறிச்சியில் தன் புதிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தை தமிழ்நாடு திரையரங்க சங்க தலைவர் அபிராமி ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து வேலைவாய்ப்பு மையம் குறித்து கணேசன் கூறுகையில், ஒவ்வொரு இளைஞரும் படித்து முடித்துவிட்டு சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வரும் காலங்களில் செல்ல தேவையில்லை. மாறாக இங்கு திறக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் ஒரு முறை பதிவு செய்தால் மட்டும் போதும். ஏழு நாட்களுக்குள் அவரது தகுதிக்கு ஏற்ப பணியினை நிச்சயம் நல்ல சம்பளத்துடன் நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுப்போம். இதற்காக அவர்களிடத்தில் எந்த ஒரு கட்டணமும் பெறுவதில்லை என கூறினார். மேலும் நான் மேற்கொண்ட இந்த முயற்சியை இங்கு மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா நகரங்களிலும் இது போன்ற மையத்தினை ஏற்படுத்தி இளைஞர்களின் வாழ்வில் பெரும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் ஏற்படுத்துவோம் என்று கூறினார். இளைஞரின் இத்தகைய சாதனை முயற்சிக்கு சமூக ஆர்வலர்களும் அரசு அலுவலர்களும் கிராம பொதுமக்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
பூலாங்குறிச்சி வேலைவாய்ப்பு தகவல் மையத்தினால ஏற்படுத்தி கொடுக்குறது தான் இந்த முயற்சி. இது ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மூணு தடவை மனு கொடுத்து அனுமதி வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ பூலாங்குறிச்சியில் ஃபஸ்ட்டு தொடங்குறோம். அடுத்த பிரான்ச்சு திருப்பத்தூர், அடுத்து பொன்னமராவதி, அடுத்து சிவகங்கை, அடுத்து புதுக்கோட்டை. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் இது வேலைவாய்ப்பு மையம் ஆரம்பிக்கிறோம். அதில் முதல் படி இப்போ எங்கள் சொந்த ஊர், என் பிறந்த ஊரில் பூலாங்குறிச்சியில் ஆரம்பிக்கிறேன். இதில் நோக்கம் என்னென்னா, எல்லாருமே சென்னையில் போயிட்டு சாப்பாடு ரூமுக்கே சரியாக போயிடுது அவனோட சம்பளம். அது கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு நான் இங்கேயே எனக்கு வேலை வேலை வாங்கி கொடுக்கணே, நான் ஏதோ ஒரு ஏழாயிரம் பத்தாயிரம் வேலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது. பசங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. இதை மாற்றணும். இனிமே யாருமே எங்கள் ஊரில் ஒரு வேலைவாய்ப்பு மையத்தில் வந்து ஒரு விண்ணப்பத்தை அப்ளை பண்ணிட்டு போனாங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரம், குறைஞ்ச அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு வாரம், அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ள அவங்க கேட்குற வேலை வாய்ப்பை உடனே ரெடி பண்ணி கொடுக்குறது தான் எங்கள் நோக்கம். இது.
திறந்து வைத்த வள்ளல் அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்களை ஓரிரு.
அதோட ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்ண உணவு வேணுங்க முக்கியமாக, உடுக்க உடை வேணும் ரெண்டாவது, இருக்க இடம் வேணும் மூணாவது. இதுக்கெல்லாம் பணம் வேணும், முக்கியம் பணம் வேணும். இல்லைன்னா இது எதுவுமே கிடைக்காது. அதான் அதுவும் உழைப்பினால் வர்ற பணம் இருக்கு இல்லையா, மற்றவன் பணத்தில் வாழக்கூடாது. தன்னுடைய உழைப்பில் வர்ற பணம் இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு தனி மரியாதை. ம் நான் எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் பத்தாம் கிளாஸ் படிக்கையிலே உழைக்க ஆரம்பித்தேன். பார்ட் டைமாக வேலை பார்க்க ஆரம்பித்தேன், சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அது அப்போ தான் அதனுடைய மதிப்பு தெரியும். அதாவது நான் சம்பாதிச்ச காசு செலவு பண்ணுறேன்னு நாலு தடவை யோசிப்பேன். எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த காசுன்னா உடனே செலவு பண்ணிவிடுவேன். அதாங்க வித்தியாசம். அதனால் இவர் வந்து ஒவ்வொரு மனுஷனும் தன்காலே நிற்கிறதுக்கு உதவுறதுக்காக வேலை வாங்கி கொடுக்குறாரு. அதுவும் மெட்ராஸுக்கு எல்லாம் போகாதையே அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. மெட்ராஸுக்கு நாங்களாம் என்ன பண்ணுவோம்? யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு என்ன. ஆனால் மெட்ராஸுங்கிற ஒரு மோகம் வந்துட்டேன்னு உன்னை விடாது.
ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கேன் சார்.
அதான் அது நீ ஒரு தனிப்பட்ட ஜாதியாக இருக்கணும். பொதுவாக மெட்ராஸுங்கிறது ஒரு அங்கே வந்துட்டா அந்த என்ன அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. அதை விட்டுவிட்டு இங்கே வந்தாலும் இருக்க முடியாது. இருந்தாலும் இவர் ஒரு நல்ல முயற்சி. வேலைக்கு இவர் ஆள் சேர்க்கிறாருன்னா, கணேஷ் எனக்கே இங்கே ரெண்டு சூப்பர்வைசர் வேணும்.
சார்
இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சார், இந்த ஒரு வாரத்தில் போட்டு விட்ருவேன், அனுப்பிச்சி விட்றேன் சார். நல்ல ஆள் ஒரு வாரத்துக்கு நல்ல ஆளாக உங்களே வந்து போட்டு.
இவர் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், நீ ஆள் சேர்த்து விட்றிய, அந்த ஆளை பற்றி விசாரித்து சேர்த்து விட்றியா, நீ சேர்த்து விட்ட இடத்துல அவன் கை வச்சுட்டான்னா யார் பொறுப்புன்னு கேட்டேன் நேற்று.
அது வந்து
ஏன்னா வெறும் ஃபாரத்தில் கையெழுத்து வாங்கிக்கணும்,
அது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது சார்.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டியா கை வைக்கணுங்கிறான்னா கை வச்சிருவாங்கல்ல, அது யார் பொறுப்பு?
இல்லை,
அதனால் இப்போ மெட்ராஸில் இந்த ஒப்பந்தமெல்லாம் விட்டுரு, மெட்ராஸில் நிறைய இந்த மாதிரி ஏஜென்சி இருக்காங்க.
அவர்கிட்டயே ஒப்பந்தம் வாங்குறோம் சார்.
நம்ம வேலைக்கு ஆள் கேட்டோம்னா அவன் பொறுப்பு கம்ப்ளீட்டாக we are responsible எழுதி கொடுத்துட்றான். அவன் ஏதாவது தப்பு பண்ணான்னா நாங்கள் பொறுப்பு. அவன் கம்ப்ளீட்டாக விசாரித்து, ஜஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்மில் அவன் வீட்டை போய் பார்த்து ஆளை விசாரித்து அப்புறம் தான் அனுப்ப வேலைக்கு அனுப்புகிறாங்க.
வந்து அப்ளிகேஷன் கொடுத்தோன்னே நம்பிக்கையில் செஞ்சோன்னா அவங்க எப்படி என்னன்றது தெரியாது. அவங்களோட கேரக்டர், போலீஸ் வெரிஃபிகேஷன்.
பூலாங்குறிச்சியில் வேலைவாய்ப்பு முகாம் திறப்பு விழா இளைஞரின் புதிய முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு.